ஹாய், இங்கே பார்த்தீங்களா, நம்ம புதுசாச்சு வீட்டில் எடுத்தால் கொண்டு வாங்க சொல்லிட்டு நம்ம தனியாக வாங்கிட்டே வந்துட்டோம். இது ஒன்று, ஒரு கரண்டி ஒன்று கழுவியாச்சு, அடுப்பில் வச்சிட்டேன். அப்புறம் அது கூட ஒரு கரண்டி கரண்டியும் நம்ம வாங்கியிருக்கோம்.
ஆ இது தக்காளி எத்தனை? மூணு போட்டா நாலா? எத்தனை வேணால் போடுங்க அப்படிங்களா?
சிகரெட் புட்டி நிறையா கிடச்சிது, நாங்கள் அப்படியே போடுறேன். சிக்கனும் அடுப்பில் போடுறோம் கார்த்திக். Mutton
சுத்தமான மட்டன்.
ஒரு கிலோ அதை சொல்லுங்க பாஸ். ஒரு கிலோ சொல்லுங்க பாஸ்.
அண்ணா இதுங்கண்ணா
கரண்டி கரண்டி பாஸ், கரண்டி.
I am so sorry.
ஆமா, துணி எதாவது கொண்டு வரணுமா? இப்போ தீது பாருங்க, எண்ணெய் ஊற்றிருக்கோங்க.
துணி இல்லையே,
மொக்க மொக்க துணி வேணும் மாட்டேங்குது. எண்ணெய் வேணும். எண்ணெய் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆக்சுவலாக நான் தான் சமையல் பண்ணலாம்னு இருந்தேன். மகேந்திரன் வந்ததுனால மகேந்திரனோட கையில் ஒப்படைச்சிட்டோம். பிடிக்கிறதுக்கு துணி வேணும், ஸோ நாங்கள் துணியை தேடி போயிட்டு வரோம். வண்டியில் துணியா?
வண்டியில் ஆ வண்டியில் முன்னாடி ஒரு துணி இருக்கு.
உன்னோட வண்டியிலையா?
ஆமாம்,
வீடு அடிச்சுருக்காங்க.
வெந்துடும். பீர்லையும் கேட்டுட்டு இருக்கேன். எப்படி பீர்லாம் கிடைக்குதுன்னு தெரியல. பிளாக்ல
முந்நூற்றம்பது ரூபா.
பீரோ பிளாக்லையோ? சாமி, ரெண்டு நாளைக்கு சாப்பிட்றேன். பஸ் அப்புறம் வணங்கன்னா அப்புறம் அந்த அந்த இதுக்குள்ளேயே இப்போ எல்லாத்தையும் போட்டுடலாமே.
தண்ணி
மட்டன் தண்ணி விட்டுருச்சு. இது வேறு கலந்து போயிருமான்ருக்குது.
நாங்கள் எண்ணெய் இல்லாமல் மட்டன் செஞ்சிட்ருக்குறோம். இதுக்கு மேலே காமிச்சா கண்டுபிடிச்சிட்டாங்க. இவ்வளோ பெரிய பீஸா மட்டன்.
மட்டன் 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 பிடிச்சா இருக்குங்க.
ம்
செம்மறியாடு கறி பிடிச்சா இருக்கு.
ஓ, இது செம்மறியாட்டு கறியாமாங்க.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறியா?
ஆடா ஆமா, உப்பு போடல பஸ்.
உப்பு போடாமல் நாங்கள் சமைச்சு
பஸ் உப்பு மறந்துட்டோம்.
உப்பு போடாமையே நாங்கள் சமைச்சிட்ருக்குறோம்.
எங்கப்பா சால்ட் உருவாக்கிட்டு இருக்குதா?
உப்பு போடாமையே நாங்கள் சமைச்சிட்ருக்குறோம்.
எங்கப்பா சால்ட் உருவாக்கிட்டு இருக்குதா? பஸ் பத்தாதுன்னு நினைக்கிறேன். கல்லுப்பா இருந்தா அவ்வளோ போட்டால் சரியா இருக்கு. பொடி பொடி பத்தாது,
மகியின் கைவண்ணத்தில்
உப்பு பத்தாது, எடுங்க பஸ்.
பஸ் அதிகமாக போயிடுச்சு. அது கூட தண்ணி ஊற்றும் போது போட்டுக்கலாமே.
ம் அவ்வளோ போடாதீங்க. கருப்புராயனுக்கு இந்த துண்டு கருப்புராயனுக்கு அதை காட்டுங்க. கருப்பு கருப்புராயனுக்கு ஒரு துண்டு வந்துருக்கு, அதை காட்டிடுங்க. இந்த இங்கே கருப்பண சாமிக்கு எப்பவுமே ஒரு துண்டு
நாங்கள் எப்பவுமே
நாங்கள் அந்த துண்டு தான் இது.
வைப்போம். அவரே எடுத்துக்கிட்டாரு, சொல்லிருங்க.
ஆமாம், நாங்கள் வைக்கல அப்படின்ட்டு
முக்கிய முக்கியமாக அவரே எடுத்துக்கிட்டாரு. அடுத்தது அப்படியே வந்து இதாகணும், உப்பெல்லாம் நல்லா இதாகணும்.
அது வரைக்கும் கிளறிக்கிட்டே இருக்கணும்.
நல்லா வணங்கினதுக்கப்புறம் ம் அப்படிங்கப்பா மனம் மனம் நல்லா வருதுங்க ப்ரோ.
ஆனால் மூடி வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை எங்ககிட்ட. நான் முக்கியமாக அதை சொல்லணும்.
நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் இது சமைக்கிறதுனால எங்களுக்கு எதை எதை கொண்டு வரணும் கொண்டு வரக்கூடாதுன்னு தெரில. ஆனால் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரியான எந்த தவறுகளும் நடக்காது என்பதை மகேந்திரன் தெரிவித்துக் கொள்கிறான்.
ஒரு காற்று அடிச்சதுன்னா எல்லாம் உள்ள வந்துடும். ஒரு காற்று அடிச்சதுன்னா எல்லாம் உள்ள வந்துடும்.
அதான் பார்த்தா எதுவும் உளுந்த மாதிரி இருந்தது. புளிய மரத்தினுடைய சத்து நம்மளுக்கு கிடைக்கும் இந்த புளிய இலையால்.
ஆமாம், நாங்கள் இங்கே விறகுக்கு குச்சிக்கிழங்கு யூஸ் பண்ணுறோம்னா குச்சிக்கிழங்கு சத்து எங்களுக்கு கிடைக்கும். அது போக புளி மரம் இலவுனா புளி மரத்து சத்தும் கிடைக்குமா?
டேரெக்டாக சன்லைட் அடிக்கிறதுனால சூரியனுடைய சத்தும் கிடைக்கும் நம்மளுக்கு.
வா, பார்த்தீங்களா எவ்வளோ இந்த மாதிரி இயற்கையில் வச்சு சமைக்கும்போது ஏகப்பட்ட சத்துக்கள் கிடைக்குதுங்க. அதனால பெரும்பாலும் நீங்கள் இயற்கை விவசாயம் செய்வது போல் இயற்கை உணவு செய்யுங்கள். போடு வேற மாதிரி
எப்படி
தக்காளி வெங்காயம்
அதெல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு போடலாங்க பஸ்.
அதெல்லாம் கொஞ்சம் இதை யாரும் வீட்டில் ட்ரை பண்ணிடாதீங்க.
ட்ரை பண்ண வேண்டாம், முக்கியமாக ட்ரை பண்ண வேண்டாம்.
ஆமாம்,
உசுருக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை.
நாங்கள் எங்கள் இந்த இதில் தான் பார்த்தோம், நாங்கள் இதை நம்பி நாங்கள் செஞ்சோம் அப்படின்லாம் சொல்லிடாதீங்க. அதுக்கு கம்பெனி பொறுப்பு இருக்காது. இங்கே ஒரு பால் அடைஞ்ச பங்களா,
சரி, நீ அப்படி வெங்காயம் மொச்ச மிளகாய் எல்லாம் போட்டு முதல் முதல்ல நம்ம
ஆ அதான் வெங்காயம் போடுறாங்க பாருங்க.
அதுக்கு பக்கத்தில் நாங்கள் சமைச்சிட்ருக்குறோம்.
வெங்காயம் போடுறோம்.
அடுத்தது என்ன போட போகிறோம்?
வெங்காயம் வெங்காயம் போடுறோம்.
வெங்காயம். ம்
அடுத்தது கொஞ்சம் நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற தக்காளி எடுத்துக்கிறோம்.
ம் ஓ, இதுக்கு ஹைப்ரிட்.
சுத்தமான நாட்டு தக்காளி.
இது வந்து சுத்தமான பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம்.
ம்
அப்புறம் எல்லாத்தையும் போட்டுக்கிறோம்.
மிக்ஸ் பண்ணுறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி
நல்லா வத வதங்க விட்றோம்.
வணங்க விடுறோம். எல்லாமே இப்போ நம்ம இயற்கையாக பச்சையாகவே சாப்பிட்றோம்.
வா.
வெங்காயத்தோட சத்து வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும்.
ம் பார்த்தீங்களா, இன்னொரு சத்தும் இப்போ க ஆட் ஆயிடுச்சு
தக்காளியின் சத்து, பச்சை மிளகாய் சத்து முழுசாக நம்மளுக்கு கிடைக்கும்.
பாருங்கள். இன்னும் மூணு சத்து ஆட் ஆயிடுச்சு நம்மளுக்கு.
கருவேப்பிலை மறந்துட்டோம்,
கருவேப்பிலை. ஆ
அதுவும் ஆட் பண்ணியிருக்கிறோம். அதுவும் பச்சையாக தான் போட்டிருக்கிறோம்.
ம் ஆமாம்.
கறி மட்டும் வெந்திருக்குது, மற்ற எல்லாமே பச்சையாகவே போட்டு.
ஆக மொத்தம் எத்தனை சத்து இதில்?
கருப்பாக இன்னொரு துண்டு எடுத்துட்டார், அதை காட்டிடுங்க.
கருப்புராயனுக்கு கோபம் வந்துருச்சுங்க, அதனால எக்ஸ்ட்ரா துண்டு கேட்குறாரு. இங்க
இங்க
this is Karupparayan துண்டு.
ஃபர்ஸ்ட் மூடி வைக்கிற காசு கொண்டு வந்திருந்தா அப்படியே மூடி வச்சிருந்தோம்னா அட்டகாசமாக இருந்திருக்கும்.
ம் ஓகே. நான் கிளறதுக்குன்னு இதுக்கு மட்டும் நினச்சிட்டு அது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
பச்சை மிளகா இவ்வளோ போட்டிருக்க வேண்டியது இல்லையாட்டிருக்குது, வெறும் பச்சை மிளகாயே தெரியுது.
அவர் மூணு போ நாலு போதுமா அப்படின்னாரு. அதனால அவரை தான் கேட்கணும்.
யாரு
தலைவர்.
இன்னும் நம்ம தண்ணியே ஊற்றல, அப்படியே அந்த அதில் விட்ட தண்ணி, கறியில் விட்ட தண்ணியிலேயே வணங்கிக்கிட்டே இருக்குது கறி. முடிஞ்ச அளவுக்கு தண்ணியே ஊற்றாம கறியை வந்து அதனோட தண்ணியிலேயே வேக வச்சிருந்தோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
ம்
இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, ஆனால் தீ மட்டும் எரிக்கவே மாட்டேறாரு. தீ எரியுது வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறாரு. உங்க கேங்கில் இப்படி ஒரு ஆள் கண்டிப்பாக இருப்பாங்க.
That is கோர்த்தி. இங்கே ஒரு அடிவைப்பு இருக்குதுங்க. தண்ணி சூப்பராக இருக்குது. இந்த காட்டுக்குள்ளே இப்படி ஒரு பைப். இது காடு கிடையாது, வாய்க்காலுடைய ஒரு ஓரம். இதில் தண்ணி வரும். தண்ணி நல்லா இருக்கு. கருவேப்பிலையெல்லாம் பாருங்க இங்கேயே இருக்கு.
எல்லாமே வணங்கிடுச்சு, அதான் எல்லாமே வணங்கிடுச்சு.
கறி மசால், மிளகாய்த்தூள்,
வாங்க வாங்க வாங்க, கறி மசால்.
அடுத்தது கறி மசால் போட போகிறாங்க.
இருங்க,
மஞ்சத்தூள்
ஆ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டு போடணும்.
மஞ்சத்தூள் தான் கிருமி நாசினி.
கிருமி நாசினி.
மஞ்சத்தூள்.
இப்போ நாம் மஞ்சத்தூள் போடுறோம். இது வந்து இதில் இருக்க கிருமி நாசினிகளை கொன்று உடம்புக்கு நல்லது.
ஓகே
அடுத்தது
அடுத்தது கறி மசாலா.
அடுத்தது நம்ம கறி மசாலா பொடி போட போகிறோம்.
ஓகே
தேவையான அளவு. யூடியூப்ல இப்படின்னு சொல்லுவானுங்க. இதில் போடணும் மல்லித்தலை. அடுத்தது போட்டுக்கலாங்களா?
மசாலா கடைசியில் போட்டுக்கலாம்.
அடுத்தது நம்ம மல்லித்தூள் இறக்க போகிறோம். இது எதுக்குன்னா எதுக்கும் சேர்க்குறாங்க, எல்லாரும் சேர்க்குறாங்க, நாங்களும் சேர்க்குறோம்.
ஓகே ம் அவ்வளோதான்.
நான் கரம் மசாலா அதையும் போட்டுங்க.
கரம் மசாலா. அடுத்தது நாம கரம் மசாலா. இது வீட்டில் அரைச்சுன்னு நினச்சிடாதீங்க, சக்தி மசாலா கம்பெனியோடது.
நாங்கள் சத்தி மசாலாவோட பிராண்ட் அம்பாசிடர்லாம் கிடையாது.
நல்லா வதக்கிறோம்.
மேட்லேயே தான்.
காட்டிட்டீங்களா?
ம்
நாம் ஒரு கிலோ கறி வேக வைக்கிறதுக்கு இருபது லிட்டர் தண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா?
ஆலமரமே இல்லையே,
அதுல இருந்து தேவையான அளவு தண்ணி எடுத்து நமக்கு ஊற்றிக்கிறோம். நமக்கு தேவையான அளவு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிறோம்.
உப்பு போட்டு கொஞ்சம்
இப்போ நாம உப்பு கம்மியாக இருக்கிறதுனால உப்பு சேர்த்திக்க போகிறோம். அது தேவையான அளவு தான், இவ்வளவுலாம் சொல்ல மாட்டோம்.
அது தேவையான அளவு.
மற்றபடி காரம் அப்புறமா பார்த்து
குத்து மதிப்பாக அள்ளிப்போம்.
இல்லை, இது பொடி உப்பு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போட்டாலும் பத்தாது.
ம்
அதே கல் உப்பாக இருந்தால் ஒரு நிதானமாக இவ்வளோ போட்டால் சரியாக இருக்கும்.
ம் நம்ம விருந்தில் அடுத்ததாக கலந்து கொள்ள போகிறது நம்மளுடைய கேபிள் மோகன் மற்றும் சத்தி அண்ணா. வாய்ப்புகள் உண்டு,
வாய்ப்புகள் உண்டு.
உள்ள ஒரு பூச்சி செத்து கிடக்குது.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிடுங்க. சரியா இருக்கா?
ம் ம் ம்
ஆ, உப்பு போதுமா? சுண்டையில் உப்பு நல்லா சின்னன்னு கறியில் எரியுது.
ஆமாம், அதனால நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றணும், இன்னும் ஊற்றணும், வேகாது. ஊற்றுங்க, ஃபுல்லாக ஊற்றுங்க.
இப்போ நம்ம தண்ணி சேர்த்திக்கிறோம். கொதிக்கிறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
பாருங்க, மரமெல்லாம் பச்சை பசேல்னு இருக்குது. இந்த மரம் வேப்ப மரம், அது புளிய மரம், இது வேம்பு, இதுவும் வேம்பு. அதனால தான் சரி ஓகே இங்கே வந்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கு அப்படின்னு மட்டும் தான் இங்கே வந்தோம். அங்கெல்லாம் சரியான சூடு, அதனால தான் அங்கே இல்லை, அங்கே வேண்டாம் அப்படின்னு மட்டும் இங்கே வந்தோம். இல்லைன்னா அங்கேயே செஞ்சுருப்போம். நம்ம களத்தில் புதுசாக இறங்குன நம்ம மோகன் வந்து டேஸ்ட் பார்க்குறாரு.
அது போடணும் பாருங்க.
ம் ஆஹா போதும், காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
போடணுங்களா? காரம் அதிகமாக இருக்குதுங்களா?
ஆமாம்,
பச்சை மிளகா இவ்வளோ வள்ளி போட்டாங்க,
அவ்வளவல்ல, எத்தனை?
உப்பு அதிகமாக இருக்குது.
உப்பு அதிகமாக இருக்குதுங்களா?
அஞ்சு நாலு ஓட்டம் நாலு அல்லது அஞ்சு.
நாலு. ஏய், நான் நாலு சொன்னேன், நீ எக்ஸ்ட்ரா நாலு பத்தாதுன்னு.
நல்லா பாருங்க.
அதுக்கப்புறம் மிளகாய் தூள் சேர்த்தணும்ல, அதனோட காரம் வரும்ல.
ஆமாம்,
மிளகாய் தூள் போடக்கூடாது, வரமிளகா போட்டுக்கிட்டா நல்லா.
அதைத்தான் கேட்டாங்க, அவர்ல பச்சை மிளகாயின்ட்டாருங்க.
சரிடா.
உப்பு தான் கொஞ்சம் அதிகம்.
தெரியுதா? ஃபோக்கஸ் ஆயிடுச்சா?
சொல்லு பாசு. மோகன், நான் வேக்காடு வைக்கிறீங்களா?
அதெல்லாம் என்ன கொஞ்சம் ஊர் கொதிக்கும்.
இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இன்னும் கொஞ்சம் வேகணுமா? அதான் ஏகம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குதுல்ல.
இந்த யாகத்தை முடிச்சுட்டு நம்ம அந்த யாகத்துக்கு போக வேண்டாம் அப்படின்ட்டு பார்க்குறோம்.
நான் அப்படியே இதில் உட்காந்துருப்பேன், ஏதோ தப்பிச்சுக்கிட்டு.
ஏன்
ஏதோ உடஞ்சு கிடக்கு.
அதுக்கு ஒரு அப்பத்தான் சுளக்கையெல்லாம் நிறைய ஏறும்.
ஏன்னா
சுளக்கி இருக்குது அங்கே தான்.
எங்க அப்படி இப்படி ஒரு போஸ் கொடு அப்படி.
எப்படி? ம் எப்படி போ மோகனோட போஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு எல்லோரும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க.
கிட்டத்தட்ட மூணு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறோமா?
பாத்திரம் வேணும்னு பரோட்டா குழம்பு வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள்
ஆமாண்ணா, புரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படி
ம் ஆமாம்.
குண்டா ஒன்று கொண்டாந்துருங்க, சாப்பாடு வாங்கிட்டு வந்து ரெண்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து நல்லா இருந்துருக்கு. சாப்பாடு
ம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு மகேந்திரா அழகாக கிண்டி விடுகிறார்.
அப்போ குழம்புலேன்னு இப்படியே போது இறக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதை மோகன் வேடிக்கை பார்க்கிறார்.
ஆ,
மல்லித்தூள் கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா இதாயிரும்.
மல்லித்தூளா கிரேவி மாதிரி ஆயிருமாங்க.
ம் ம்
மல்லித்தூள் போட்டிங்கன்னா ஒன்று
திரும்பவும் மல்லித்தூள் கொஞ்சம் கொட்டி கிரேவியை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க.
இது எந்த லெவலில் இருக்க போகுதுன்னு தெரியல.
நீ நல்லா கொதி வரும். நல்லா மல்லித்தலை மல்லி தூள் வாசனை.
வாசம் அடிக்கும்.
நல்லா கொதிக்கணுமாமா, வாசம் அடிக்குமாமா, பச்சை வாசம் அடிக்கும் என்பதனால் நன்றாக கொதி வந்த பிறகு எடுக்க வேண்டும்.
கடை பார்க்குறீங்களா?
நீ எல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம் சாமி.
Okay, finish. எங்க அங்கே கொண்டு போயிரு, அங்கே
எங்க?
காட்டுக்கு போயிடலாமா? உள்ள
அந்த இடத்துல உட்காந்துக்கலாம்.
நடந்து வராங்க போகிறாங்க வராங்க. அதில் இப்படி உட்காந்துக்கலாங்கிறது.
அப்புறம் என்ன பண்ணுறது, வெயிலாக இருக்குதே, அங்கே நிழலாக இருக்கு.
சளி சளிக்கு பூவோடு எடுத்துட்டு வரும்.
இதில் வேற குழம்பு அள்ளி ஊற்ற முடியாது.
அதான் அதுலேயே வந்துருக்கிறாங்க.
ஆ, அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன்.
இதாயிடுச்சு.
கடிக்கல, ஒண்ணு மட்டும் ஊறிட்டு இருந்துச்சு.
ஓகே ஓகே, இல்லை இல்லை
சரி உள்ள போயிடுச்சு.
ஆ எனக்குங்க
இல்லை.
போதும், இதுக்கு மேலே வர
எப்படி இருக்குது
நல்லா இருக்குதுங்க.
மகி? எப்படி இருக்கு? ஓகேவா?
நான் ஒன்றும் சாப்பிட்டே பார்க்கல. நான் பண்ணல நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. குழம்பு வர மாட்டேங்குது இறக்கி. இந்த
நல்லா இருக்கு. இப்போ இப்போ கரண்டி வந்து இந்த மாதிரி ஓட்டையாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு இப்படியே வச்சு இப்படியே ஊற்றிக்கலாம்,
ம்
ஆட
ஓகே.
தப்பு வராது.
தப்பு வராது.
ம்,
புரோட்டாவுக்கு நல்லா உப்பு குறைக்குது.
புரோட்டாவும் உப்பு இருக்குமில்ல. அப்புறம் வெறும் சாப்பாடாக இருந்தால் சூப்பராக இருக்கும்.
எப்படிங்க கிரேவி மாதிரி வந்துடும் அப்படியே.
ம்
அப்புறம் நீங்கள் நீங்கள் கறி வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படி.
வெண்ணெய் எடுத்துக்கலாம், வேண்டாட்டி விட்டுடலாம்.
ஆமாம்.
அதையும் சொல்லிடு.
ஆ,
இந்த மே மாத வெயிலுக்கும் இந்த வேப்ப மரம் நிழலுக்கும் இந்த கறிக்கும் இந்த புரோட்டாவுக்கும் அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குண்ணே,
சூப்பராக இருக்கு.
அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ எடுக்கிற ஆளு தான் செஞ்சார், அவ்வளோ அட்டகாசமாக செஞ்சுருக்கிறார்.
ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லாத, ட்ரை பண்ணி பாருங்க.
ஏன்னா நீங்கள் செஞ்சுக்குங்க.
நிபந்தனைக்கு உட்பட்டது. Condition apply.
Kabaddi பொறுப்பு இல்லை. ம்
பக்க விளைவு கம்பெனி உறுப்பில்.
மகி ப்ரிப்பேர்.
ஆறு ஆறு உப்பு ஏறுது.
அரை பேருங்க. அது ஒருத்தர் உப்பு பத்தல பத்தலைன்ட்டு இருந்தாரா, நான் அள்ளி விசிறிட்டேன்.
ஓகே, வேறு கட் பண்ணிட்டியா?
ம்
லாஸ்ட் பீஸ் நான் தான் சாப்பிட்றேன்.
நல்லா சாப்பிடுங்க.
எங்கூட சேர்ந்து சுளக்கையும் சாப்பிட்டுட்டு இருக்குது. கைஸ் ஓகே கைஸ், நம்மளது வீடியோ இத்துடன் முடிவடைந்தது. மோகன்
சூப்பர்ண்ணா. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
பிஎம்டபிள்யூ எடுத்துட்டா நீ நேர் வீடு போய் தான் நிற்கும்.
ம் Okay right.
உங்களை மறுபடியும் வீடியோவில் எல்லாம் சந்திக்கிற வரைக்கும்
சத்யண்ணா பாய். கார்த்திக் சார்.
என் குழு க கிளம்பி விட்டது. அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ சூப்பராக சமைப்போம்.